சென்னை புறநகர் ரயில்களில் அத்துமீறும் இளசுகள். சில்மிஷ செயல்களால் பயணிகளை முகம் சுளுக்க வைக்கும் காதல் ஜோடிகள். பொதுவாகவே ரயிலில் பயணம் பண்ணுறது அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ இல்லை. அது ஏன், எதனால் அந்த மாதிரி ஆச்சுன்றதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். சென்னை புறநகர் ரயில்கள் தான் சென்னையை சுற்றி இருக்கிற பல்வேறு மாவட்டங்களை இணைக்கக்கூடிய பிரதான ரயில் சேவையாக இருக்குது. இந்த ரயில்கள் மூலமாக தான் அரக்கோணம், கும்மிடிப்பூண்டி, தாம்பரம் ஆகிய மார்க்கங்கள் வழியாக 400க்கும் அதிகமான ரயில்கள் இயக்கப்பட்டு 8 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பயன்படுத்திட்டு வராங்க. இதில் பள்ளி கல்லூரி மாணவர்கள், பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள்னு அனைவரும் பயணம் பண்ணுறாங்க. சமீப காலமாக இந்த ரயில்களில் பயணம் பண்ணக்கூடிய காதல் ஜோடிகள் ரொம்பவே அருவருக்கத்தக்க செயல்கள் பண்ணுறதால பயணிகளை முகம் சுளிக்க வைக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் சினிமா, தேட்டர், பார்க், பீச்சுன்னு போய் இந்த மாதிரி சில்மிஷங்களை பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ ரயில்லையே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுடைய காதல் புனிதமானது இல்லைன்னும் அவங்க அன்பை வெளிக்காட்டுறது தப்புன்னும் சொல்ல வரல. ஆனால் அதை காட்டுறதுக்கு ஒரு இடம், பொருள் ஏவல் இல்லாமல் இருக்குன்றது தான் எங்களுடைய ஆதங்கம். நம்ம சுற்றி சின்ன குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, நாம் என்ன பண்ணிகிட்டே இருக்கோம்னு கூடவா தெரியாமல் போச்சு. அது சரி, காதலுக்கு கண் இல்லை. நாங்களும் எவ்வளோ நாளைக்கு தான் உங்களை பார்க்காத மாதிரி நடிக்கிறது? முகம் சுளிச்சாலும் நீங்கள் கண்டுக்கிறது இல்லை. அப்படியே யாராச்சும் கேட்டாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஜஸ்ட் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்னு சொல்கிறீங்க. நம்மளை யார் என்ன கேட்க போகிறாங்கன்ற ஒரு எண்ணத்துலேயே இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பண்ணிட்டு வராங்க. சாதாரண நாட்கள்லேயே அப்படின்னா valentinesday கேட்கவே வேணாம். பெரியவங்க சீட்டு கிடைச்சாலும் உங்கள் பக்கத்தில் உட்கார்றது இல்லை. அப்படியே யாராச்சும் ஏற்கனவே உட்காந்துட்டு இருந்தாலும் உங்களை பார்த்துட்டு வேறு கம்பார்ட்மெண்ட்டுக்கே ஓட்டிடுறாங்க. ஆணுக்கு பெண் நிகர்ன்ற மாதிரி ஆண் பிள்ளைகளுடைய பெண்களோட எல்லை மீறல் தான் மிக அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் ரயிலில் பயணம் பண்ணுறவங்க கிட்ட கடும் எரிச்சலை உண்டாக்குது. இதே நிலைமை நீடிச்சா டெல்லி மெட்ரோ ரயில் நடக்கிற மாதிரியான விஷயங்கள் புறநகர் ரயில்கள்லையும் அதை விட மோசமாக நடக்கும். இது போன்ற விஷயங்களை ரயில் பயணத்தின் போது நீங்கள் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்கும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.